ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்துட்டு தென்னங்குழி எடுக்க போகிறேங்க. அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன சொல்கிறது, தென்னங்குழி வந்துட்டு எப்படி குழி எடுக்கிறோம், அந்த குழிக்கு இடையில வந்துட்டு மண் போடணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறையா பேச போகிறோம். சரி வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், இப்போ தெரியுது பாருங்கள், இங்கேருந்து அந்த லாஸ்ட் அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு வீடு, அந்த வீட்டிலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முட்டுக்கல் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா இல்லை இல்லையான்னு தெரியல, நான் அதை மார்க் பண்ணி கொடுக்குறேன். அந்த முட்டுக்கல்லேருந்து இந்த சைடுங்க, இது ஃபுல்லும் இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லும். இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குச்சி நட்டு வச்சுருக்குறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் குச்சி, இந்த மாதிரி குச்சி ஃபுல்லாக நட்டு வச்சுருக்குறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தென்னங்குழி எடுக்க போகிறேங்க. சரி வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்புதுங்க. அதனால் ஒன்றும் என்ன சொல்கிறது, முப்பத்தாறு முப்பத்தேழு டிகிரி பக்கம் இருக்கும் போல். இந்த மாதிரி வெயில் போச்சுன்னு வைங்க, பயங்கரமாக இருக்குது. எல்லாம் நியூஸில் வேறு சொல்கிறாங்க என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கர்ப்பிணி பொண்ணுங்க இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் பயங்கரமான பிரச்சனை வரும், ஹாஸ்பிட்டலெல்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லி கவர்மெண்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கதா சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி போச்சுன்னா நம்மெல்லாம் எப்படிங்க பொழைக்கிறது, நம்மளோட சந்ததிகளெல்லாம் எப்படி வாழ்வாங்க? முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை சேவ் பண்ணுங்க. என்னால் முடிஞ்சது நான் பண்ணிகிட்ருக்கேன். பட்டு என்ன பண்ணுறதுங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி புலம்பிகிட்டு இருக்கிறது தான். இந்த மாதிரி குளோபல் வார்மிங்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஹீட்டு வர்ற வர ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் அந்த லாஸ்ட்டுக்கு பாருங்க, அந்த லாஸ்ட்லேருந்து வந்துடலாம் குழி எடுக்கிறது. குச்செல்லாம் சென்டரில் இருக்குது, அந்த சென்டரில் இருக்கிற குச்சை அப்படியே விட்டுட்டு நம்ம இந்த சைடு போயிட்டு அங்கேருந்து அந்த லாஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வெயில போட்டு பொழந்ததுன்னு வைங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சுட்டு எரிக்குது. பட் ஆனால் இதுவே துபாயில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யாத ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா மழை பிச்சு கிளப்பி சாரி பிசுறு கிளப்பிட்டு இருக்குதான். என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. மழை பெய்யாத காணல் கா காணல் பூமின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பூமியில் பாலைவனத்தில் அந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்றாங்க. என்ன பண்ணுறது?
இதுதாங்க நாட்டில் நடக்குது. நாட்டில் இல்லை, உலகத்திலேயே தான் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக இந்த கிரவுண்ட் அப்படியே விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் எந்த மார்க்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. அதனால் இதிலிருந்து அந்த சைடு எடுத்துப்போம். முடிஞ்ச வரைக்கும் என்னோட ரெக்வஸ்ட் ஒன்று சொல்கிறேங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வர முடிஞ்ச வர இந்த வேப்ப மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தயவு செஞ்சு பிடுங்கிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் விட்றதுக்கு பாருங்கள். பிடுங்குங்க, என்ன பிடுங்க வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம வேலையாக அதுதான், பிடுங்கி தான் ஆகணும், வேறு வழியும் இல்லை. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஜி சொல்லுங்க. ஆ ஜி சொல்லுங்க. அந்த பையன் காட்டிட்டு தான் போனாப்லைங்க. இந்த பக்கம் அந்த எல் ஷேப்பில் இருக்குங்களா, அது இந்த இந்த பக்கம் வேண்டாங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாங்க. சரிங்க சரிங்க ஜி. இங்கே வேறு ஒரு குழி எடுத்துட்டாங்களே. ஆ சரி, நான் போய் எடுத்துக்கிறேங்க. ஆ சரிங்க. ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி இந்த குழியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஒரு குழியை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அந்த பக்கம் அந்த எல் ஷேப்பில் ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துப்போம். நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கருவேல மரத்தை எங்கே பார்த்தாலும் பிடிச்சி பிடுங்கி விட்ருங்க. அது என்ன சொல்கிறது, அது அதான் ஆக்சுவலாக நான் நிறையா இடத்த நிறையா சைட்டில் பார்த்தீங்கன்னா கருவேல மரத்தை நிறையா பிடுங்கி இருக்கிறேங்க. அங்கே அந்த சைட்டில் போய் ஓட்டிகிட்டு வந்தோன்னாவே அந்த கருவேலங்காடெல்லாம் இருக்குது பாருங்க, அந்த க மரத்தை பிடுங்கிட்டு வந்தோன்னாவே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் ஒரு சில டைமில். அந்த அளவுக்கு ஹீட்டுங்க அந்த கருவேல மரம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கருவேல மரத்தை வந்துட்டு பிடுங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட வேர்வை தண்ணியெல்லாம் அது அந்த காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி அது வாழுதுங்க. அதாவது மேட்டாங்காட்லேயும் பார்த்தீங்கன்னாலும் அது உசுரோட இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை வா உள்வாங்கி அது பொழைக்குது. அதனால நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த காலத்துலயாவது அடுப்புக்கு விறகுக்கு வேணும்னு சொல்லி வச்சுருந்தாங்க, இந்த ஹோட்டலு அதுக்கு இதுக்கு நல்லா வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் அந்த விறகு எது யார் யூஸ் பண்ணுறாங்க? அதாவது நம்ம பூமியை வந்துட்டு மலட்டுத்தன்மையாக்கிறதுக்கு மெயினான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கருவேல மரத்தையும் சொல்கிறாங்க. ஏன்னா அதோட வேர் வந்துட்டு அடி ஆழம் வரைக்கும் போயிட்டு இருக்கிற தண்ணியெல்லாம் போட்டு உறிஞ்சு இது பண்ணிடுது அப்படின்றாங்க. நம்ம வந்துட்டு அந்த அளவுக்கு சயின்டிஸ்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். நிறையா பேர் சொல்கிறாங்க, இந்த சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அதை கேட்டு நான் சொல்கிறேன். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பா அந்த ஒரு முட்டுக்கல் காட்டினோம் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில், வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டினேன்ல, அங்கேருந்து வந்துட்டு நம்ம எடுக்க போகிறோம். இடையில பைப் போட்டிருக்காங்க, பைப் உடையாமல் பார்க்கணும். இது எதனால் வந்துட்டு நான் கிராஸாக நிறுத்தி எடுக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குச்சி வந்துட்டு ஃப்ரண்ட் பக்கெட் வந்துட்டு நம்ம வேலை செய்யும்போது கீழே வச்சு வேலை செய்வோம் பாருங்க, அப்போ வந்துட்டு அந்த குச்சி வந்துட்டு உடஞ்சி இல்லை மார்க் வந்துட்டு போயிடும். அதனால தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு குழியும் சேர்த்து எடுத்துக்கலாம். இதில் சென்டரில் மட்டும் எடுத்தால் ஒரே ஒரு குழி மட்டும்தான் எடுக்க முடியும். பக்கெட்டு வச்சோடனே பாறை மாதிரி தெரியுதுங்க. பாறை வருதா என்னன்னு தெரில, பார்ப்போம். எல்லாம் கடுசாக தான் இருக்குது. வெங்கச்சங்கல் வருதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறையா தடவை நம்மக்கிட்ட ஒரு பிரதர் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. அவரோட பேர் நான் மறந்துட்டேன், நான் வந்துட்டு ஸ்க்ரீனில் உங்களுக்கு காட்டுறேன். அவர் வந்துட்டு இந்த கேட்டு வந்துட்டு கேட்டையும் JCB கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. கன்ஃபார்மாக பண்ணுறேன் பிரதர். நான் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கேட்டு வண்டிங்க இல்லை. அதனால் வந்துட்டு ஈரோடு பக்கம் தான் என் ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் வண்டி கேட்டு வண்டி தான் ஓட்டிகிட்டு இருக்காப்புல. அதனால் ஒரு நாள் வந்துட்டு அவர் வண்டியை போய், புது வண்டி தான் அது, அதை வந்துட்டு ரிவ்யூ பண்ணி போடுறேன். அதே போல் கம்பேரிசன் வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் இருக்கிற ஏரியாவில் அந்த வண்டி இல்லாத கொடுமைக்கு தான் நான் உங்கள் இந்த உங்களுக்கு அந்த வீடியோ கொடுக்காம இருக்கேன். மற்றபடி ஒன்றும் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு தரக்கூடாதுன்ற எண்ணமெல்லாம் எனக்கு இல்லை. அதே போல் நம்மளோட பிரதர் ஒருத்தர் இன்னொரு கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல, என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆத்தாடி நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். அவர் என்ன கேட்டார்னா, நான் வந்துட்டு JCB க்கு கோர்ஸ் வந்துட்டு படிக்க போகிறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஓகே பிரதர், நீங்கள் நான் வந்துட்டு அதுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தேன். நீங்கள் வந்துட்டு போய் கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கொஞ்ச நாள் வந்துட்டு ஹெல்ப்பராக ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு வந்துட்டு ஏன்னா நான் ஏன்னா ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாப்புல.
நான் எனக்கு தான் அங்கே எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சொல்லி கொடுத்துருவாங்க நண்பா. ஆனால் அது என்ன சொல்கிறது, அவங்க வண்டியோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லும் உங்களுக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சொல்லி கொடுப்பாங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல. வண்டியோட மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும், லிவர் வந்துட்டு எப்படி ஆப்ஷன் இருக்குது, ஃபங்க்ஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, வண்டியோட ஸ்டெபிலைசர் எது, பூம் எது, ஸ்டிக் எது, அப்புறம் வால் பிளாக் எங்கே இருக்குது, ஹைட்ராலிக் பம்ப் எங்கே இருக்குது, க்ரௌன் எங்கே இருக்குது, ரேடியேட்டர் எங்கே இருக்குது, இன்ஜின் எங்கே இருக்குது, கியர் பாக்ஸ் எங்கே இருக்குது, கியர் பாக்ஸுக்கு ஆயில் சர்வீஸ் எப்படி பண்ணணும், அப்புறம் டீசல் ஃபில்டர் அடப்பு இருந்தால் எப்படி எடுக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நிறையா இருக்குதுங்க. நிறையா விஷயம் எல்லாம் சொல்லி தருவாங்க, சொல்லி தர மாட்டாங்கன்னு நான் சொல்லலை. பட் ஆனால் வண்டி ஓட்டுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் சைட்டில் வந்துட்டு போய் ஒரு இடத்துல வந்துட்டு ப்ராக்டிக்கலாக ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு தெரியும் எப்படி ஓட்டணுங்கிறது வந்துட்டு. நீங்கள் ஒரே இடத்துல இருந்துட்டு கற்றுக்கிறது ரொம்ப சிரமங்க. ஒவ்வொரு சைட்டில் ஒவ்வொரு மாதிரி ஓட்டணும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு டாஸ்க்கு கொடுக்குறேன், அதை வந்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை வச்சு நான் சொல்கிறேன். ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான் வேணால் வரைஞ்சி காட்டுறேன் ஸ்க்ரீனில், அந்த இடத்துல எப்படி நீங்கள் வண்டி ஓ ஓட்டுவீங்க அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்துட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் வீடு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரப்பர் தோட்டமோ இல்லை ஏதோ ஒரு தோட்டம் இருக்குது. வண்டி வந்துட்டு எங்கேயும் போக முடியாது, முக்கோணமாக அடைச்சிருக்குது. ஒரு பக்கம் மட்டும்தான் வழி இருக்குது. அதில் வந்துட்டு அஸ்திவாரம் எடுக்கணும். பேஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு அந்த லாஸ்ட்டு அந்த வீட்டு ஓரமாகவும் பேஸ்மெண்ட் வருது, அதாவது அஸ்திவாரம் எடுக்கணும் சின்ன பக்கெட் வச்சு எல்லா எல்லா பக்கமும் எடுக்கணுங்க, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எப்படி வண்டி ஓட்டுவீங்க அதை மட்டும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அதுக்குண்டான பதிலை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்துட்டு அதில் எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் ஹெல்ப்பராக போனால் தான் நண்பா. அதாவது அது கற்றுக்கிறத வந்துட்டு மோசம் நல்லா சொல்ல வரல, அது வந்துட்டு ஃபாரினில் போய் ஓட்டுறதுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் அந்த சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக வேணும். அது ஒரு லைசன்ஸ் மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். அது இருந்தால் தான் லைசன்ஸ் கொடுக்கவும் முடியும், ஹைட்ராலிக் லைசன்ஸு. அதனால் வந்துட்டு நீங்கள் அங்கே போய் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஹெல்ப்பராக போய் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ நீங்கள் கூட இருங்க, வண்டியில் இருங்க, இருந்து கற்றுக்குங்க. நான் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேறு சைட்டில் போயிட்டு கெட்ட பேர் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற ஒரு ஆப்ரேட்டர்கிட்ட போயிட்டு ஹெல்ப்பராக ஜாயின் பண்ணி நீங்கள் வண்டி கற்றுக்கிறது பெஸ்ட்டு. அங்கே நீங்கள் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கிடுங்க. வாங்கிட்டு அங்கெல்லாம் ஃபுல்லாக எத்தனை என்னென்ன சொல்லி தராங்களோ அதெல்லாம் நீங்கள் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் ஹெல்ப்பராக ஜாயின் பண்ணி ஒரு அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சது ஒரு மூணு மாதமாவது போங்க. வண்டி சைட்டில் போய் எப்படி ஓட்டணும், எப்படி சைட்டில் பேசணுங்கிறத முதற்கொண்டு நீங்கள் கற்றுக்குங்க. பார்ட்டிகிட்ட எப்படி பேசணுன்றது முதற்கொண்டு நீங்கள் கற்றுக்குங்க. அதாவது ஐடியாலஜி வந்துட்டு நமக்கும் சைட்டுக்கு சைட்டுக்கு போனால் சைட்டில் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை விட நமக்கு வந்துட்டு ஒரு ஐடியா இருக்கும், பெஸ்ட்டான ஐடியா. ஏன்னா நம்ம வந்துட்டு நம்மளோட வேலையே தானே, JCBயில் தானே ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய அனுபவம் இருக்கும். அதனால் வந்துட்டு அவங்களுக்கு சில சில சைட்டில் வந்துட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி வேலை வேணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இல்லைனா இந்த மாதிரி ஐடியா இருக்கு, நம்ம நம்மளோட ஐடியா சொல்லலாம், வண்டி இந்த மாதிரி நிறுத்தி இப்படி எடுத்தோம்னா இது பெஸ்ட்டுனா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஐடியா தோன்றதுக்கு வந்துட்டு நீங்கள் போயிட்டு வண்டியில இருந்து கற்றுக்கும் போது உங்களுக்கு என்ன சொல்கிறது நல்லதுன்னு நான் சொல்கிறேன். என்னோட ஐடியா அதுதான். அதுக்குன்ட்டு நீங்கள் போய் அங்கே கற்றுக்காம எல்லாம் இருக்காதீங்க. போயிட்டு கற்றுக்கிட்டு சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கிடுங்க. வாங்கிட்டு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இங்கே போயிருங்க, ஒரு வண்டியில் போய் ஹெல்ப்பராக ஜாயின் பண்ணி கற்றுக்குங்க. அடியில் பார்த்தீங்கன்னா பாறை வந்துருச்சுங்க. சரிங்க, இப்போ நம்மளோட இப்போ வேலை செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென்னங்குழி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த தென்னங்குழி எடுக்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழிக்கும் ஒரு ரெண்டரை அடி, ஒவ்வொரு தோட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு ரெண்டரை அடி ஆழம் வேணும்னு சொல்லி கேட்பாங்க, ஒரு சில பேர் மூணு அடி ஆழம் வேணும்னு சொல்லி கேட்பாங்க, ஒரு சில பேர் ஒன்றரை அடி ஆழம் வேணும்னு கேட்பாங்க, ஒரு சில பேர் அடியில் வந்துட்டு மண் வேண்டாம்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு அடியில் வந்துட்டு லூஸ் மண் வேணும்னு சொல்லுவாங்க. என்னோட சஜஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்ட்டிகிட்டே நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வந்துட்டு ஒரு குழி எடுக்கிறோம்னா, தென்னங்குழி எடுக்கிறோம்னா அடியில் வந்துட்டு ஒரு கொஞ்சோண்டு மண், இப்போ ரெண்டரை அடி ஆழம் எடுக்கிறோம்னா ரெண்டு அடிக்கு ரெண்டரை அடி ஆழம் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு அரை அடிக்கு வந்துட்டு லூஸ் மண் போட்டுருங்க. அந்த லூஸ் மண் எதுக்கு போடுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தென்னங்கன்று வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த தென்னங்கன்று வைக்கும்போது அந்த லூஸ் மண் வந்துட்டு வேர் பரவுறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அந்த லூஸ் மண்ணில் ஃபஸ்ட்டு பரவிட்டு அதுக்கப்புறம் ஹார்டாக இருக்கிற மண்ணில் வந்துட்டு பரவும். அதனால் அந்த தென்னங்கன்றுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன் லூஸ் மண் இருக்கிறது. இப்போ ஒன்றரை அடி எடுக்க சொல்கிறாங்களா, ஒன்றரை அடி நீங்கள் எடுத்துகிட்டு அரை அடி மண் போட்டுருங்க, ஒரு அடி வந்துட்டு மேலே ஃப்ரீயாக விட்ருங்க. அதுக்கப்புறம் அந்த லூஸ் மண் என்ன இருந்தாலும் தென்னங்கன்னுக்கு அடியில் வந்துட்டு கொஞ்சம் லூஸ் மண் வேணும். அது வந்துட்டு என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நிறையா சைட்டில் நான் ஓட்டியிருக்கேன், நிறைய மரம் வளர்ந்ததையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம செய்கிற வேலை வந்துட்டு பிரயோஜனமாக இருக்கணும், அதுக்காக தான் நான் சொல்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தோன்ற டவுட் எல்லாம் என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலோ தப்பாக சொல்லியிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு கரெக்ஷன் பண்ணுங்கள், நான் கேட்டுக்கிறேன். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சேனல் ஆரம்பிச்சதுக்கு உண்டான ஒரு ரீசனே எனக்கு நாலு விஷயம் தெரியுதுன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியணும். அதுக்காக வேண்டி தான் நான் இந்த சேனலை வந்துட்டு ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிச்சதுங்க. ஓப்பனாக சொல்ல போனால் இது நாள் வரைக்கும் ஒரு பைசா மானிட்டைசேஷன் வந்துட்டு எனபிள் ஆச்சு. ஒரு இடையில வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்தது. வந்துட்டு மானிட்டைசேஷன் எனபிள் ஆச்சு. இடையில ஒரு ரெண்டு வருஷம் என்னோடய சூழ்நிலை காரணமாக நான் வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு போட முடியாமல் போயிடுச்சு. இடையில கொஞ்ச நாள் யூடியூப் தரப்புலேருந்து எனக்கு மெயில் கொடு மெயில் வந்தது, இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு, டைமும் கொடுத்தாங்க, இதுக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா மானிட்டைசேஷன் இருக்கும், இல்லாட்டி கேன்சல் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. நான் அந்த மெயிலே பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. யூடியூப் யூடியூப்போட பார்ட்னர்ஷிப் வந்துட்டு கேன்சல் ஆயிருச்சு எனக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து ஒரு பைசா எனக்கு வருமானமும் வரல, ஒன்றும் வரல. நீங்கள் நினைக்கலாம் ஆடெல்லாம் வருது அப்படின்ட்டு, ஆடு வருங்க, பட் ஆனால் மானிட்டைசேஷன் ஒரு ரூபா காசு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்த சேனலு இது வரைக்கும் ஒரு ரூபா காசு யூடியூப் தரப்புலேருந்து நான் வாங்கலை. அதே போல் இன்னொன்று நான் சொல்லிக்கிறேங்க, யூடியூப்லேருந்து அமௌண்ட் வந்ததுன்னா அந்த வர்ற அமௌண்ட்டில் ஃபஸ்ட்டு சேலரியில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சொல்லக்கூடாது வெளியே பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து எடுத்து போடுறேன். ஏன்னா நானும் ஹெல்ப்பராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டேன். எனக்கு வந்துட்டு நான் இருந்து கற்றுக்கிட்டு தான், சின்ன வயசில் வண்டிக்கு போனதுனால நான் வண்டியில் இருந்து தான் கற்றுக்கிட்டேனே தவிர எனக்கு சொல்லித்தர அளவுக்கு யாரும் இல்லைங்க. மாமாவும் இருக்காப்புல, அவர் வந்துட்டு வண்டியை கொடுத்துருவாரு, ஓட்டுவேன். நான் தான் பார்த்து கற்றுக்கிறதாங்க பெஸ்ட்டு. ஒருத்தவங்க சொல்லியும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் நான் இருந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு சொல்லித்தர அளவுக்கு ஆள் இல்லை. நானும் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துட்டு பிரபுன்னு சொல்லிட்டு இருக்காப்புலைங்க, ஒரே செட்டுன்னு வச்சுக்கோங்க, ஹெல்ப்பராக இருந்தோம். இதை வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி ஹெல்ப்பராக என்னோடய ஹெல்ப்பரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் நிறையா விஷயம் நான் சொல்லியிருக்கேன். அதை வந்துட்டு நான் இங்கே ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நான் அதில் என்னோடய அனுபவத்தை நிறையா சொல்லியிருக்கேன். நான் இதை சொல்லி முடிச்சிடுறேன். பிரபுன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தாங்க. அவன் வந்துட்டு அவனும் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஹெல்ப்பர்ஸ் எல்லாம் வர்றாங்க, ரூம் இருக்குது, ரூமுக்கு போயிடுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நான் இருந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு ரூமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வண்டியிலே தான் இருக்கணும். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கு கூட கொஞ்சம் வசதியெல்லாம் கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது சைட்டில் இந்த மாதிரி போகும்போது ஏதாவது இந்த கிணறு கிணறு இருந்துச்சுன்னா துணியெல்லாம் துவைச்சி குளிக்கிறதுக்கு உண்டான வசதியெல்லாம் இருக்கும்.
அதனால் ஒரு சொல்லித்தரத்துக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போது நம்ம பட்ட கஷ்டம் வந்துட்டு யாரும் அவ்வளோவா படக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் அப்போவே பேசுனது, பேசி முடிவு பண்ணது. நம்மக்கிட்ட வர்ற ஹெல்ப்பருங்க வந்துட்டு டக்குன்னு வண்டியை கற்று கற்று போய் பொழைச்சிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசி வச்சது. அது போல தான் என் என் வண்டிக்கு வர்றவங்கள டக்குன்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த டப்பு டப்புன்னு சொல்லி போடா போய் அடுத்த வண்டி ஏறி ஓட்டுறா அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் தாட்டி விடுறதுக்கு தான் பார்ப்பேன். அதனால் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதனால வந்துட்டு நான் யூடியூப்லேருந்து வருமானம் வருதா, என் என்கிட்ட நிறைய பேர் கேட்டும் இருக்காங்க கமெண்ட் செக்ஷனில், உங்களுக்கு அமௌண்ட் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அமௌண்ட்டெல்லாம் எதுவும் வரதில்லைங்க, இது வரைக்கும் வரல. வந்ததுன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு சொல்கிறேன். தண்ணி தாடிக்குதுங்க, தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கிறேன், தண்ணி வேறு கம்மியாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைட்டு ஃபுல்லும் எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்துட்டு க ஃபைனலாக எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இதையவே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் சைட்டில் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்துட்டு காட்டுறேன் எப்படி வேலை முடிச்சு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லும் குழி எடுத்தாச்சுங்க. இன்னும் ஒரு லைன் இருக்குது. இது எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த பக்கம் போய் எடுக்கணும். இந்த சைடு அந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் தென்னங்குழி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சைட்டில் பார்ட்டி வந்திருந்தாங்க. ஐயோ, இது என்ன செட்டு கீழே விழுந்துருச்சு, அதை தூக்கி நிறுத்திடுவோம். அளவுக்கு எடுத்து கொடுக்கலாங்க. ஓகேங்க, இதுதாங்க ஃபைனல் குழி எடுக்க போகிறோம்.